அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் அமிர்த சஞ்சீவினி மந்திரம். அசுர குரு சுக்கராச்சாரியார் இந்த மந்திரத்தை பயன்படுத்தியே இறந்தவர்களை கூட மீண்டும் உயிர் பெற செய்துள்ளார். வியக்கத்தக்க வகையில் உடனடியான பலனை தரும் இந்த மந்திரம் உபயோகித்து நாமும் பலனடையலாம். இந்த மந்திரம் ஓம் நமோ பகவதே மிருத சஞ்சீவினி குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரத்தை நம்ம சித்தி செய்யக்கூடிய முறை பொது விதிகள் எல்லாத்துக்குமே பொதுவானதுதான். அதாவது பிரண பிரதிஷ்டை நம்ம சித்தி பண்ணியிருக்கணும், நம்ம விநாயகர் பூஜை சித்தி பண்ணியிருக்கணும், அடுத்தது உங்களுடைய குலதெய்வத்தோட அருள் கிடைக்க குலதெய்வ வசிய பூஜை நம்ம சித்தி பண்ணியிருக்கணும். இது எல்லாமே சித்தி பண்ண பிறகு இந்த மந்திரத்தை நீங்க முதல் முறை ஜெபிக்கிறப்ப ஏதாவது மலை மேல் உள்ள பழைய சிவன் கோயிலா தேர்ந்தெடுத்து அந்த கோவில ஆயிரத்தெட்டு முறை முதல் நாள் நீங்க இந்த மந்திரம் ஜெபிக்கலாம். சிவன் கோவில் பழைய கோவில் ஜெபிக்கனால அதற்கு நீங்க நேரம் காலம் டைம் இதெல்லாம் எதுவுமே உங்களுக்கு தேவை கிடையாது. உங்களால என்னைக்கு முடியுமோ அன்னைக்கு அந்த கோவில போய் நீங்க சொல்ல ஆரம்பிங்க. அது முதல் நாளா கணக்கு எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்க தினமும் வீட்டுக்கு வந்து நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை ஜெபிங்க. இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாக குறைஞ்சது ஆறு மாதமாவது உங்களுக்கு நேரம் எடுக்கும். இது உடனடி உங்களுக்கு பலன் வேண்டும், அதாவது விரைவான பலன் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மந்திரத்தை நீங்க தினமும் சிவன் கோவில், அதாவது பழைய சிவன் கோவில்ல போய் மலை மேல உள்ள சிவன் கோவில்ல போய் உட்கார்ந்து அந்த சிவனோட ஆலயத்துல நீங்க உட்கார்ந்து அங்க எங்க மின்காந்த அலைகள் அதிகப்படியா இருக்குன்னு பாருங்க. இல்ல அந்த கருவறையில இருந்து வெளியேறக்கூடிய காந்த அலைகள் உங்க மேல படுற மாதிரி உள்ள இடத்துல உட்கார்ந்து இந்த மந்திரத்தை ஜெபிச்சுட்டு வாங்க. அப்படி ஜெபிக்கும் போது இதோட பலன் உங்களுக்கு விரைவா கிடைக்கும். இதற்கு நீங்க எக்காரணத்து கொண்டும் ஆறு மாத காலத்துக்கு நீங்க அசைவ உணவோ இல்ல பெண்களோ இல்ல மது இந்த மாதிரி எந்த ஒரு கெட்ட பழக்கங்களும் மனதால கூட உங்களுக்கு வராமல் பார்த்து கொண்டு இந்த மந்திரம் ஜெபிச்சா நிச்சயம் சித்திக்கும் அப்படின்னு நம்மளுடைய சித்தர்கள் கொடுத்திருக்காங்க. அதர்வான வேதத்துல இந்த மந்திரத்துக்கு முக்கிய இடமே பெற ஆரம்பிக்குது. அதனால இதற்கு சக்தியும் அதிகம். முழு நம்பிக்கையோட முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமா வெற்றி கிடைக்கும். எல்லாருக்குமே சித்தியாகும் நிச்சயம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதற்கான பிராப்தம் உள்ளவங்க யாரா இருந்தாலும் அவங்களுக்கு சித்தி ஆகலாம். இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு கூட அதுக்கான பிராப்தம் கிடைச்சிருக்கலாம். அதனால முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.